வணக்கம், நான் உங்கள் காசு, முனைவர் கா. சுந்தரமூர்த்தி. இதுவரை நான் போட்ட வீடியோக்கள் எல்லாமே பெரும்பாலும் என்னுடைய அனுபவத்தை வைத்து குறளை தொடர்பு படுத்தி பெரும்பாலும் அறத்துப்பாலில் தான் எல்லா குறளையும் சொல்லியிருக்கேன். பொருட்பாலில் கொஞ்சம் வந்திருக்கும். ஆனால் இன்பத்துப்பாலை வந்து நான் இன்னும் தொடலை. நிறைய பேருக்கு என்ன இவர் இதையே சொல்லிட்டு இருக்காரு, கொஞ்சம் கிளுகிளுப்பாக எதுவும் சொல்ல மாட்டுறாரு, வள்ளுவர் காமத்துப்பால் எழுதியிருக்கிறார், அதிலேருந்து எதுவும் சொல்லலாமே அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்காக இந்த வீடியோ. 80ல் நான் வாலிபன். எனக்கு முன்னாடி 80க்கு முன்னாடி 70க்கு முன்னாடி அதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த நம்மளுக்கு தகவல் தொடர்புலாம் எதுவும் கிடையாது. ஈவன் டெலிஃபோன் கூட கிடையாது. அப்போது நான் ஒரு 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 ஆண் ஒரு பெண்ணை காதலிக்கிறான்னு சொன்னான்னாக்கா அது அது காதலிக்க ஆரம்பிக்கிறதுக்கே பல வருஷங்கள் கூட ஆகும். ஏன்னா அப்பா ரெண்டு அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அப்போது ஏதோ ஒரு சமயத்தில் அப்படி போயிட்டு வரும்போது இந்த பையனுக்கு அந்த பொண்ணை பிடிக்கும், அந்த பையனுக்கு அந்த பையனை பிடிக்கும். ஆனாலும் இருந்தாலும் அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா வெளிப்படுத்தினா அந்த அப்பா ரெண்டு பேரும் வெவ்வேறு ஜாதியாக இருக்கலாம், பல பிரச்சனைகள் இருக்கலாம், சில சொந்தத்திலே காதல் பண்ணுவாங்க. ஆனாலும் வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா சொந்தத்திலே இருக்கிறவங்களுக்குள்ள அந்த உறவு, அப்பா இந்த பொண்ணோட அப்பா உறவு, பையனுடைய அப்பா உறவில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பகைமை இருக்கும் எங்கேயாவது. அதனால் வெளிப்படுத்த முடியாது. ஒருவேளை வெளிப்படுத்திட்டா கூட காலேஜில் படிச்சிருந்தா காலேஜுக்கு அந்த பொண்ணை அனுப்ப மாட்டாங்க, பையனை வந்து தண்டிப்பாங்க. இதனால் இவங்க காதல் வந்து பல வருஷம் சொல்லாமலே இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு காதலர்கள் நமக்கு தெரியும். இந்த ஒருதலை ராகம் அப்படின்ற படம், அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க கடைசி வரலும், பேசவே இல்லை. பேசாமலே அந்த படம் முடிஞ்சு போயிடும். அதுதான் ஒருதலை ராகம், அந்த மாதிரி காதல். இப்போது சில பேர் இந்த காதல் பண்ணுறவங்க ஆணும் பெண்ணும் யாருக்கும் தெரியக்கூடாது. இங்கே அவங்க சந்திக்கிறது எப்போயோ ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ எங்கேயாவது சும்மா ஜஸ்ட் அது பார்த்துட்டாலே அது ஒரு பெரிய விஷயந்தான். அப்படி காதல் பண்ணுவாங்க. இப்படி காதல் பண்ணுறவங்க ரெண்டு காதலனும் காதலியும் நேருக்கு நேரு பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதாவது அந்த காதலி தன்னுடைய அப்பா அம்மா கூட வரான், காதலன் தனியாக வரான். நேருக்கு நேரு பார்க்குறாங்க. பார்க்கும்போது இதெல்லாம் ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிக்கொள்ளாத ஒரு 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 முடிவு. அது எப்படின்னா, அந்த பொண்ணு கூட வருவான், எட்டையே பார்த்துருவான். பார்த்துட்டு இந்த பொண்ணை பார்த்த மாதிரியே தெரியாது அவனுக்கு, பார்த்த மாதிரியே காட்டிக்க மாட்டான். அவமான எங்கேயோ போகிற மாதிரி அவமான போவான். இந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா கூட வருது இல்லையா, இந்த பொண்ணும் என்ன செய்வான்னா இந்த இவன் தெரிஞ்சவன் மாதிரியே ஒன்றும் எந்த ஜாடையும் காட்ட மாட்டான். அதாவது நம்ம என்ன பண்ண, பார்த்தவங்க கூட நம்ம ஏதோ ஒரு கண் ஜாடை காமிப்போம், இல்லை கையால் ஒரு ஜாடை காமிப்போம் இல்லையா. இந்த மாதிரி எந்த ஒரு ஜாடையுமே காமிக்க, இந்த காதலியும் காமிக்க மாட்டான், காதலனும் காமிக்க மாட்டான். ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்பின் தெரியாதவங்க மாதிரி கிராஸ் ஆகுங்க. அதுக்கு தான் வள்ளுவர் இந்த ஒரு குறள் சொல்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு குறள் சொல்கிறார். எதிலார் போல பொதுநோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே உள. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்றும் தெரியாதவங்க, எதிலார்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாகாதவங்கன்னு அர்த்தம், தெரியாதவங்கன்னு அர்த்தம். யாரோ அப்படின்னு அயலார் மாதிரி, இந்த மாதிரி அயலார் மாதிரி எதிலார் போல பொதுநோக்கு. பொதுநோக்குன்னா ஒரு நம்ம நோக்குதல்ன்றது வந்து ஒருத்தர் குறிப்பிட்டு பார்க்குதல். பொது நோக்குதல்ன்றது எந்த ஒரு எய்மும் இல்லாமல், எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் பார்க்கறது தான் பொது நோக்கு. யாரையோ வேறு யாரையோ ஒருத்தனை பார்க்குற மாதிரி நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி காதலி காதலனை பார்க்காம போகலாம், காதலன் காதலனை பார்க்காம போய் போகலாம். எதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே உள. இதுதான் அந்த குறள். இந்த குறளுக்கு ஒன்றும் அர்த்தம் ரொம்ப பெருசாக ஏதிலார் மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியணும். ஏதிலார் போல் பொது நோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே உள, உங்களுக்கு புரிஞ்ச குறள் தான் இது. இந்த குறள் இப்போது என் வயசில் உள்ளவங்க, என் வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் இந்த அனுபவம் வந்திருக்கும். இவங்கெல்லாம் இந்த குறளை அப்படியே கேட்டுட்டு உடனே அவங்களுக்கு தெரியும். ஏன்னா காதல் பண்ணாமல் யாரும் பொதுவாக இருக்க முடியாது. அது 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 ஒரு இயற்கை, அது ஒரு நமக்கு ஒரு தூண்டுதல், அது ஒரு உணர்வு, அது இருக்கும். அதில் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறோன்றதெல்லாம் வேறு விஷயம், கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறது வேறு விஷயம். காதல்ன்றது ஒரு உணர்வு எல்லாருக்கும் இருக்கும். அது செய்யாட்டி போனால் கூட மனசுலேயே கூட இருக்கும் அது. ஸோ அதனால் இந்த இந்த குறள் என் வயசில், எனக்கு வயசுக்கு பெரியவங்களாக இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அவங்க அனுபவத்துக்கு இதை நினச்சி பார்ப்பாங்க. நினச்சி பார்த்துட்டு ஒரு சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.